பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க மேல ரொம்ப பிரியம் வைத்திருக்கிறதுனால நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், சோர்ந்து போகக்கூடாது, சரியா? அவருடைய அன்பை நினைத்து கொள்ளுங்க. அவருடைய கிருபை, அவருடைய ஆசீர்வாதத்தை நினைத்து கொண்டாலே ஒரு தைரியம், மகிழ்ச்சி வரும். சரி, இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வைத்திருக்கிறார். என்ன தெரியுமா? ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். நீ பயமில்லாமல் இருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவது இல்லை. ஏதோ ஒரு பயம் உள்ளத்துல இருக்குல்ல, அது திகிலா மாறிட்டு அந்த பயம் அதிகமாகி அதிகமாகி அப்படி திகில், என்ன செய்யறது, என்ன ஆகுமோ, எப்படி ஆகுமோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு, நீ பயமில்லாமல் இருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகாது. தூரத்துல தான் இருக்கும், பக்கத்துல வராது. ஏன்னு சொன்னா நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை கரம் பிடித்து நடத்துகிறேன், அதனால இந்த பயம் திகிலெல்லாம் தூரமா நிற்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனா உள்ளத்துல பயம் இருக்குதா? திகில் இருக்குதா? என்ன காரியம்? அப்ப இயேசு கிறிஸ்து கூட இல்லையா? இயேசு கூட இருந்தா பயம் இருக்காதுல்ல, திகில் இருக்காதுல்ல. அது எப்படி இல்லாம இருக்கும்? நம்ம உலகத்தில் தானே வாழ்றோம், இதே சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். வீட்டுக்குள்ள பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல போராட்டம் வருது, சுத்தி சமுதாயத்துல இவ்வளவு நெருக்கம் வருது, எப்படி பயம் இல்லாம இருக்கும்? பயம் வந்துட்டு போகும். பயம் உங்களுக்குள்ளே நிலைத்திருக்காது, பயம் உங்களை பாதிக்காது. பயம் வரும் போகும். பயப்படுகிற சூழ்நிலை நம்ம கடந்து செல்லுவோம். பயத்திலே மூழ்கி விட மாட்டோம், பயத்துக்கு அடிமையாகி விட மாட்டோம், பயத்தினுடைய அடிமைத்தனத்திலே கலங்கி கொண்டிருக்க மாட்டோம். அதுதான் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நீ பயம் திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகாது என்று. பயப்படுகிற சூழ்நிலை, பயப்படுத்துகிற மனிதர்கள், பயப்படுத்துகிற காரியெல்லாம் வந்தாலும் இயேசுவின் நாமத்தில் பயம் தூரமா நிற்கும். அது உங்களை அணுகாது, உங்களை மேற்கொள்ளாது. விசுவாசிங்க. விசுவாசித்துட்டா பயத்தை ஜெயித்திடலாம். இப்ப சொல்லுங்க, இயேசுவே நீர் என் கூட இருக்கிறீங்க, எந்த பயமும் திகிலும் என்னை அணுகாது, என்னை மேற்கொள்ள முடியாது, நான் பயப்படுகிறபடி ஒன்றை சம்பவிக்காது, எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றுகிறீர் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.